அந்த சாவு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் எங்கே வருவோம் பார்த்தீங்கன்னா, நேற்று கூட ஒரு இதொண்ட எரிச்சவே போல பிணமொண்ட எரிச்சதால எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. பழைய சுடலையேன்றாலும் எங்களுக்கு பயமாக தான் இருக்குது. தூக்கு போட்டு செத்தவர் தெரியுமே இல்லை, நமங்க உள்ளே ஒரு இதொண்டு இருக்குது. 2005 அந்த குழந்தை செத்துட்டு பழைய சுடலாம் த்ரில் ஆக்குறது.
மற்றது அன்பளிப்பு.
அன்பளிப்பு பனிப்புலம் கிராம மக்கள் சுமணி காட்டுங்க. ஆடு மாடு கோழி அதுகளை கொண்டு வந்து மச்சம், அதாவது மாமிச படையெல்லாம் செய்கிறவ ஃபுல்லாக. அவையில் இருந்தாக்கள் என்ன நினைக்கிற சொல்லுங்க, பேதான் மணி அடிச்சோண்டு வர நினைச்சு போட்டு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாருக்கும் சாவுன்றது ஒரு நாளைக்கு வரும். அந்த சாவு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் எங்கே வருவோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வருவோம். அது பார்த்தீங்கன்னா அந்த பனை நிற்கிறதுல உங்களுக்கு வடிவா தெரியல, நான் உள்ளே போய் காட்ட போகிறேன். அதாவது சுடலை, எங்களோட ஊர் சுடலையை தான் ரிவ்யூ பண்ண போகிறேன். பழைய சுடலை, இது வந்து பழைய சுடலை, புது சுடலை போகிற அளவு தைரியம் இல்லை. ஏன்டா நேற்று கூட ஒரு இதொண்ட எரிச்சவே போல் பிணமொண்ட எரிச்சதால எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா பழைய சுடலை எங்களோட பனிப்புலம் கிராம மக்களால் கட்டி கொடுக்கப்பட்ட சுடலை தான் இன்றைய உங்களை ரிவ்யூ பண்ண போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தோன்னு இருக்கும். இப்போ வந்து 3 வீடியோ எடுத்துட்டோம் வாங்க என்ன இதோட அதான் கலைக்குது கொஞ்சம் வீடியோ ஒழும்பி திரிஞ்சு திரிஞ்சு இப்போ மத்தியானம் ஆகிட்டு 3 வீடியோ எடுத்துட்டோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை ஒரு இடம் எரிஞ்சிருக்குதானே, இதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது. நாங்கள் அந்த சிவராத்திரி அன்றிரவு 12 மணி, 12 மணி இல்லை 3 மணி போல் என்ன விடியப்பறம் 3:45 அப்படியே ஒரு 2-3 மோடு சைக்கிளில் கடலுக்கு வந்து நாங்கள் கடல் எப்படி இருக்குதுன்ற வாங்க போயே கொண்டு மெரிஞ்சு கொண்டு இருக்கு.
விடியப்புறம் 3:45.
இல்லை வந்தோன்று கேட்க அதில் வரைக்கும் நான் சொன்னேன் மின்மினி பூச்சி விழுகுதடாண்டு. அது ஒரு சின்ன 4-5 துளி மாதிரி தான் விழுந்தது, நெருப்பு தான் 4-5 துளி மாதிரி விழ. நான் மின்மினி பூச்சியாக கொண்டு கிட்ட வந்தால் இதில் வந்து நெருப்பு. நாங்கள் என்னடா இந்த நேரம் வேறு கொளுத்துறோண்டு யோசிச்சு போட்டு அதில் சைக்கிளில் வந்தவனையும் சைக்கிளில் இழுத்து கொண்டு வந்தாங்க. அவனையும் கையை விட்டுட்டு நாங்கள் ஓட அவன் கத்துறான் எங்களை நில்லுங்கூடா நில்லுங்கூடாண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா இது என்னென்று எரிஞ்சண்டே தெரியாது எங்களுக்கு. அந்த இரவு போல் எரிஞ்சது. இதில் வேறுங்க வீட்டில் பாவித்த பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து இந்த சுடலையை போட்டு சுடலையை நாசம் பண்ணி கொண்டிருக்கேன். நம்ம பா இது எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளூர் தான் போக போகிறோமா. உள்ளூர் போகும்போது பயமாக தான் இருக்குது. பழைய சுடலையன்றாலும் எங்களுக்கு பயமாக தான் இருக்குது. அப்படி
சமாதி அட்டி இருக்குது இங்கே.
இதில் ஒரு ஆள் எங்கட ஒரு ஆள் தூக்கு போட்டு செத்தவர் தெரியுமில்லை, பேர் சொல்ல விரும்ப இல்லை. அதில் அந்த இடத்த எழுதி போட்டு தான் செத்தவர், அழிச்சிட்டாங்க. இந்த இதில் எங்கட
ம். ரதிசுவாக்கள் வந்து அழிச்சவங்க.
அழிச்சவங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இது இந்த போத்தில்
பிள்ளையாட்ட படத்தையும் கூட தான் வச்சு கிடக்குதுக்கு.
அது அப்படித்தான் இதில் ஓகேவா? சுடலை பார்த்தீங்கன்னா அங்கே அவடத்தை இருக்குது. அது முதல் இதுக்குள்ள எல்லாம் நிறைய தாத்தாக்கள் இந்த நினைவு சின்னங்கள் கட்டி இருக்குன்னாங்க. இங்கே முழு நாட்டு குப்பையை கொண்டு வந்து இந்த இடத்த போட்டு இந்த இடத்தையே நாசம் பண்ணிட்டு நமங்க உள்ளே ஒரு இது ஒன்று இருக்குது. அன்பு மலர், அன்பு மலா மலா என்னடா எழுதிக்கிறது, அது அழிஞ்சு போச்சு. இதில் வேறுங்கோ ராசரத்னம் ஜெனித்தன் 2001 2 2005, அதாவது 4 வருஷத்தில் செத்த ஒரு குழந்தைன்ற 2005 குழந்தைன்னு சொல்லப்பட எனக்கு அண்ணா 2006 பிறந்தனா 2005 அந்த குழந்தை செத்துட்டு சுழிபுரம் ஆக்கள் அதில் கீழே போட்டுக்கிட சுழிபுரம் வந்து அவற்றை நினைவு சின்னம்னா அதில் கிடக்கு. உள்ள 0.6ல் வருங்க.
ஆனால் புது சுடலையும் விட பழைய சுடலை நல்ல.
ஏன் இப்படி 2xல
ஆனால் பழைய புது சுடலையும் விட
பழைய துடலாம் த்ரில்லாக கிடக்கு.
மற்றது பெருசாக கிடக்கு கொஞ்சம் பாருங்க.
இந்த இதில் இருக்குல்ல தொட்டா சிரிங்கன்னு சொல்கிறது கிட்ட கொண்டு வா, தொட்ட உடனே சுருங்கி போடுங்க.
ஃபுல்லாக தொட்டாச்சுங்களே.
பார்த்தீங்களா இந்த ஏரியாவுக்கு என்ன கனவு வருது வரைக்கும் அதை விடும்போது உள்ளே போய் பார்ப்போம். மேலே வாங்க வழி கிடக்கு. அன்பளிப்பு பனிப்புலம் கிராம மக்கள் சுமணி காட்டுங்க தெரியும்.
அன்பளிப்பு.
வரீங்கள்
உள்ளே போகிறீங்களா?
போதானே வேணும். பாம்பு தான் வந்து கடிக்குது. ஐயாவா
இந்த வியாழக்கிழமை எனக்கு நாள் சரியில்லை.
ஏன் என்ன இது பழைய உடல் தான். இங்கே வாங்க மேலே எல்லாம் அந்த எண்ணவார பெரல் இந்த கேனை வெட்டி தான் மேலே இதெல்லாம் போட்டிருக்கு. இந்த சுடலை பார்த்தீங்கன்னா அங்கே ஊர் பொடியலை பார்த்தீங்க என்ன செய்ய வலிக்கிட்டாங்கன்னா ஃபுல்லாக துப்புரவாக்கி போட்டு பூக்கண்டுகளை வச்சு அழகு படுத்துவோம்னு நினச்சினாங்க. ஆனால் அந்த பிளான் வந்து கேன்சல் ஆகிட்டுது. ஏனென்றால் எங்களுக்கு எந்த விதமான ஸ்பான்சரும் கிடைக்கல. அதாவது ஊராக்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்ச ஆக்கள் இதை சுத்தப்படுத்தணும்னு நினைக்கிற ஆக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி வச்சிருக்கணும்.
கடைசியாக கொண்டு வந்தாக்கள் தான் இதில் கிடக்க போலாக்கு.
கடைசியாக இளமணி சரஸ்வதி 2022 2022ஆம் ஆண்டு இந்த பேனர் இதில் கிடக்கு.
மயில் வாகனம்
இங்கே உள்ளுக்கு இருக்கு பாருங்க. அமரர் ஜீனா லசிந்தா அங்கட ஒரு ஆக்கள் தான். ஆனால் 2017 செத்தவா எத்தனை 2011ஆம் ஆண்டு செத்தா அக்காண்டு.
11
மற்ற பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒன்று இருக்குது. அதில் பேர்கள் தெரியலை. அதுலேயும் அட இதை பாத்திய விருத்தாசலம் எங்கட பள்ளிக்கூடம் மண்டபம் கட்டி கொடுத்தார்.
சிவலிங்கம் மாதிரி கட்டியிருக்கு.
அவர் வித்துவான் மூணா விருத்தாசலம் அவர்கள் இந்த நினைவு சின்னமாக வச்சுக்கிறாரு. அதில் அவரை தாட்டு தான் இதில் வச்சுக்கிறார். இவ்விடத்துலையும் என்னன்னு கிடக்கு. ஆனால் என்ன பேருன்னு தெரியல. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா இதில் தான் பிணங்களை கொண்டு வந்து நடுவில் வச்சுட்டு எரிக்கிறவ. விறகு கீழே வச்சுட்டு நடுவில் வச்சுட்டு எரிக்கிறவ. இதில் கண்ண நேரம் நின்று கதைக்கவும் பயமாக அங்கே அங்காளையும் கிடக்கு. வாங்க வா.
ஒரு நாள் இரவு வருவோம் யானை சார்.
ஐயோ வேண்டாம் இப்போவே நான் இழைக்கிறேன்.
இந்த இவ்விடத்துலையும் ஒன்று இருக்குது. படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டி எடுத்துட்டு நான் என்ன
ம்.
குருவியல் கிளியல் சத்தத்தை கேட்க தான் எனக்கு அடுத்த பயமாக கிடக்கு. தயவுசெய்து இந்த குப்பை ஓடுறாக்கள் இருக்கிறீங்களா இல்லை, குப்பை ஓடுறாக்கள் இப்போ ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா குப்பை வேன் வருது, அதில் ஏற்றி விடுங்க. பாருங்க இந்த இடத்துல எல்லாம் போட்டு இந்த இடத்த இப்படி நார் அடித்து வச்சுக்கிறீங்கன்னு பார்த்தீங்களா. அப்படி என்ன இது வேறு பார்க்க பயமாக. இப்போ வந்து பழைய சுடையில காட்டியிருப்பேன். எத்தனை நிமிஷம் வீடியோ வந்திருக்குங்க?
5 நிமிஷம்.
5 நிமிஷம் பரவாயில்லை, 5 நிமிஷமும் பரவாயில்லை தான். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த என்னமோ ஒரு கேணி ஒன்று இருக்குது, சங்கிலி மாடங்கேணி என்று. அந்த கேணி இந்த கதை நான் மோடிஜியில் போக போக சொல்கிறேன் அடுங்க.
எனக்கே தெரியாதப்பா அந்த கேணின்ற பேர் சங்கிலி மாறன்.
சங்கிலி மாடங்கேணி என்று சொல்கிறேன். அது வந்து சும்மா பேய் என்ற ஆக்கள் சொல்கிறேன். அது உண்மை கதை எனக்கு ஒரு ஆள் சொன்னது.
என்ன அது? அதெல்லாம் கழிப்பு கழிக்கிறவையா?
சொல்கிறேன் நடுங்கோ. ஓ அது இங்கே இதுலேயும் கழிப்பு தான் கழிச்சுக்கிட. இந்த கழிப்பு கழிக்கிறேன்டா அது செத்தாக்கள் அடுத்த 8 வீடாண்டு ஒன்று வந்து இதில் எல்லாத்தையும் மஜாவைக்கு கழிச்சு போட்டு போகிறது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடாக தான் கிடக்கு. வெட்டின பனைமர கட்டையில் இருந்து உள்ள ஊர் குப்பை முழுக்க இங்கே தான் கொண்டு வந்து கொட்டி கொண்டிருக்கணும். இந்த அதில் ஒரு கோயிலும் இருக்குல்ல, வைரவர் கோயில், அதில் நிப்பாட்டுங்க.
ஓ, நரசிம்ம வைரவர். என்ன நேத்தி வச்சாலும் இங்கே நிறைய வரும் இந்த கோயிலில்.
இதில் நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. இந்த இதில் ஒரு கோயில் இருக்குது பாருங்க. இந்த கோயிலில் படையல் செய்கிறவ என்னண்டா ஆடு மாடு கோழி அதுகளை கொண்டு வந்து மச்சம், அதாவது மாமிச படையெல்லாம் செய்கிறவ. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாமிசத்தால் படைச்சு தான் செய்கிறவ. இந்த கோயிலில் இதுவும் இப்போ செய்கிற இல்லையோடா அது அந்த ஆடு மாடு.
அவர் பிரச்சனையால் விட்டுக்கிறார்.
ஏன்னா தெரிஞ்ச ஒரு ருக்கா செய்தவன் நான் வளர்ந்த அப்புறம் அப்படி செய்கிறவன். அதில் ஆக்கள் படுத்திருக்கிறேன் பாருங்க.
குறைஞ்ச ஒரு 2 வருஷமா இல்லை இப்போ.
ஆ
2 வருஷமா இல்லை.
ஏ நான் தெரிஞ்ச ஒருக்கா செய்தவன். நான் வந்து சாப்பிட்டேன் நான் முட்டை அது இதுன்ட்டு நிறைய. இந்த கேணி தான் ஒரு கதை ஒன்று இருக்குது. இது வந்து பேய் கேணின்னு சொல்கிறவையாம். ஆனால் இதுக்கான உண்மை கதை என்னென்னா, பழைய காலத்தில் மாட்டு வண்டியில் இருக்குதானே, மாட்டு வண்டிலுக்கு மாட்டுக்கு ஒரு மணி கீழே அந்த கழுத்தில் இது ஒரு கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஒன்று போட்டு விடுவினோம். அதை கட்டி போட்டு 2 மாட்டை கட்டி போட்டு மாட்டு வண்டியில் மண்ணல்ல வாரது. இஞ்சால கடல்லானே ஃபுல்லாக மண்ணல்ல வாரது. அப்போ இதில் இருந்தாக்கள் என்ன நினைக்கிற சொல்லுங்க, பேய் தான் மணி அடிச்சோண்டு வேறு நினைச்சி போட்டு இந்த மாடு மணி அடிச்சோண்டு வேறு இருந்தாக்கள் நினைக்கிறது பேய் தான் மணி அடிச்சோண்டு வேறுதாண்டு போட்டு மாடன் வாரான் மாடன் வாரான். அது மாடு வந்து மாட்டு சத்தம் போட்டோண்டு தானே வேறு. அவன் வந்து ஒளிச்சு போகிறது, இதில் இருக்கிற ஆக்கள் நினைக்கிறது பேய் வருதுண்டு.
ஒளிச்சு போகிறதால சங்கிலி மாடன் என்று இதுக்கு பேர் வந்தன்ட்டு ஆக்கள் சொன்னவ. எனக்கு ஒரு ஆள் தான் சொன்னது, ஆனால் நிறைய பேர் சொன்னவ இதுக்கு பேர் சங்கிலி மாடங்கன்னு. இந்த கதையாலான் இதுக்கு வந்து சங்கிலி மாடன் என்று வந்தேன்ட்டு நான் ஒரு ஆள் சொன்னது. சரி மக்களே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். எனக்கு நிறைய நாள் யோசித்தேன் நான் இந்த சுடலையை காட்டினா என்ன. அதோட பார்த்தீங்கன்னா இந்த சுடலையை முக்கியமாக காட்டினதுக்கான காரணம் வந்து இந்த சுடலையை நாங்கள் வந்து ஒரு துப்புரவாக்கி எங்களோட ஊரால், அதாவது அந்த காலத்தில் கட்டி கொடுத்த சுடலையை நாங்கள் தான் அழிய விடுறோம். அதை வந்து ஒருக்கா துப்புரவாக்கி குப்பைகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரலாம். அதை நீங்கள் தான் யோசிச்சு ஏதாவது செய்யணும். நாங்கள் யோசிச்சு நாங்கள் ஒரு இளைஞர் சங்கத்தால் இப்போ இந்த செய்கிறதுக்கான நேரங்களும் வேறு இல்லை. இப்போ இந்த சின்ன சின்ன பிரச்சனையால் விட்டுட்டோம். திருப்பி ஒருக்கா செய்யலாம். இறந்தா அப்புறம் எல்லோரும் பார இடம் தானே. இப்போ மாற்றிட்டு மங்கால அது வந்து புதுசாக கட்டியிருக்கிறேன். சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.